உடல்ல உள்ள அஜீரணங்களை குறைக்கிற தன்மை எங்களை இந்த வேப்பம்பூவில காணப்படுது. இதை வந்து 1.5 வருடத்துக்கு மேலாக சிறந்த பொதியிடல் மூலம் நாங்கள் பாதுகாத்து கொண்டு வரோம். இதுவும் கொஞ்சம் எங்களுக்கு ஓடிக்கொண்டு நான் இந்த நாட்டின் முதல் சிகரமாக நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னா அவர்களுக்கு மிகவும் பலம் உள்ளவர்கள் தான் அவ்வாறான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இந்த சமூகத்தை பற்றி ஒருபோதும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய இருந்தால் தன்னம்பிக்கை ஒன்றே போதும் எங்கட முயற்சிக்கு. அதை விட பெண் தலைமைத்துவ குடும்பம் என்று சொல்லிக்குள்ள அவர்களுக்கு இரட்டிப்பு சவால் இருக்கும். ஒரு கணவன் இருந்து கணவனுடைய
தற்போது பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், கணவனை இழந்தவர்கள், குடும்பங்களை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். கூடுதலாக முன்னாள் போராளிகளும் இந்த கேட்டகரிகளே அடங்குவார்கள். அந்த
போராட்டங்கள்ல நிறைய கேள்விகள் இருந்தது. அப்ப அதையும் தாண்டி நாங்கள் இந்த உற்பத்தி துறையில நாங்கள் வரும்போது கடும் சவாலை எதிர்கொள்ள வேண்டி இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னா, என்னுடைய கணவர் வந்து இப்ப என்னோட அப்ப இருக்க இல்லை, இப்ப என்னோட இருக்கிறார். அன்றைய காலப்பகுதியில் என்னோட இருக்க இல்லை. ஆனா அந்த பிள்ளைகளை வளர்க்கணும். எனக்கு 4 குழந்தைகள், அதுல 2வது மகன் ஒரு
பல பிரதேசத்தில் முல்லையடி பிரதேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய வளர்ந்து வருகிற தொழில் முயற்சியாளர், இளம் தொழில் முயற்சியாளர் என்று தான் கூற வேண்டும். அந்த வகையிலே திருமதி சத்யா அவர்களை நாங்கள் ஒரு நேர்காணல் ஊடாக சந்திக்க இருக்கின்றோம். அவர்கள் கடந்து வந்த பாதை எப்படி இருந்தது, இந்த நிலைக்கு வர்றதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார், அவருக்கு யாரெல்லாம் ஒரு அடி எடுத்து கொடுத்திருக்கிறார்கள், அவர் முன்னுக்கு வந்ததுக்குரிய காரணம் என்ன என்றதையும் இந்த காணலூடாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே புலம்பெயர் உறவுகளுக்கான ப்ராடக்டுகள், அதாவது இலங்கை அவருடைய சொந்த தயாரிப்பிலே உருவாகிற ஒவ்வொரு ப்ராடக்டுகளும் இந்த இடத்துல இருக்கின்றன. அது சம்பந்தமாக நாங்கள் தீவிரமான, அதாவது ஒரு சரியான ப்ராடக்ட் எப்படி இருக்க வேண்டும், எத்தனை காலப்பகுதிக்கு நீங்கள் பாவிக்கலாம் என்ற ஒரு தீவிரமான விளக்கங்களையும் இந்த இடத்துல நாங்கள் தர இருக்கின்றோம். தொடர்ச்சியாக வாருங்கள், நாங்கள் அவர்களை சந்திக்கலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
தற்போது கூறுங்கள், நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி, இது நீங்கள் இந்த ஒரு இளம் தொழில் முயற்சியாளராக இருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் எப்படி வந்தீர்கள், உங்களுடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்தது, அதை கொஞ்சம் தெளிவாக கூறுங்கள்.
வணக்கம், நான் சத்யா. நான் அருண் என்டர்பிரைசஸ் பிரைவேட் லிமிடெட் டிரெக்டராக இருக்கிறேன். ஆரம்பத்தில் இந்த பிஸ்னஸை வந்து நான் ஆரம்பிக்கும் போது உண்மையாகவே நான் வாழ்வாதாரத்துக்கு தான் இந்த தொழிலை ஆரம்பித்தேன். நான் அப்போ ஆரம்பத்தில் இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கான முதலீடு காணப்பட இல்லை. முதலீடுக்கு என்ன செய்யறதுன்னு நான் யோசிச்சுட்டு இப்போ எனக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை. என்னுடைய கணவர் வந்து இப்போ என்னோட அப்போ இருக்க இல்லை, இப்போ என்னோட இருக்கிறார். அன்றைய காலப்பகுதியில் என்னோட இருக்க இல்லை.
ஆனா அந்த பிள்ளைகளை வளர்க்கணும். எனக்கு 4 குழந்தைகள், அதுல 2வது மகன் ஒரு டிசேபிளா இருக்கிறார். அப்ப அவரை வளர்க்கணும்டா எனக்கு நிதி தேவைப்பாடு இருந்தது. அப்ப நான் முதலாவது யோசிச்சேன், முதல்ல இந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்கு தான் என் ஆரம்ப கட்டமாக இருந்தது. அதுக்கு பிறகு ஓரளவுக்கு நான் சைக்கிளில் தான் கொண்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். நான் சைக்கிளில் கொண்டு போகிறது இப்போ ஆனரவு மற்றது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, சாவச்சேரி என்று சொல்லி நாங்கள் கொண்டு போய் கொடுத்து நாங்கள் பெரும்பாலும் நான் இந்த பிஸ்னஸை கொண்டு போகிறதுக்கு முதலாவது நான் யோசிச்சது எங்களோட இடத்துல உள்ள வளங்களை எப்படி பயன்படுத்தலாம். இலவசமாக எனக்கு நிறைய வளம் இருந்தது. அதோட வந்து நான் மெயினாக கையில் எடுத்தது பனை. இப்போ ஆரம்ப காலத்துல வந்து இப்போ வயது போன ஆட்களாக இருந்தாலும் அவங்க வந்து அந்த பனைசார் உணவு உற்பத்திகளை சாப்பிட்டு திடகாத்திரமா இருந்தார்கள். ஆனா இப்ப எங்களை இந்த காலம் இந்த ஜெனரேஷன்ல வந்து அப்படியான ஒரு உணவு பழக்கம் அற்று போற நிலைமை காணப்பட்டது. அதனால நான் பனை வளங்களை மெயினாக வச்சுதான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். அப்ப நாங்கள் இப்போ நிறைய தோட்டங்கள் எல்லாம் தேடு வேரட்டு கிடந்த பனை சீட்ஸ் எடுத்து நாங்கள் பாத்தி போட்டு அதுக்கான பண்படுத்தலை செய்து அதை அவிச்சு கொண்டே கடையில கொடுத்து, இப்போ ஆனரவன் சொன்னால் நிறைய டூரிஸ்ட் வர இடம் இருந்தது, அந்த இடங்களில் கொண்டே விட்டு எங்களோட வருமானத்தை நாங்கள் பெருக்கி கொண்டிருந்தோம். அதுக்கு பிற்பாடு நாங்கள் ஒடியலா தயார்படுத்தி அதை விற்றோம். அதுக்கு பிறகு ஒடியல் மா செய்தோம். மா செய்தா மா விற்பனை செய்கின்ற போது எங்களுக்கு நாங்கள் அறிமுகமாக இருந்தாலும் பழைய பழைய சாப்பாட்டு வகை இருந்தாலும் நாங்கள் இப்போ இந்த புதுசாக அறிமுகப்படுத்திக்க நிறைய தேடல் இருந்தது. அப்போ எங்களுக்கு வந்து வாய்ப்புகளும் இருந்தது. அப்போ அதனால நாங்கள் வித்தோம். வித்து பிறகு நாங்கள் மேலே வளர்றதுக்கு உண்மையிலேயே ஒரு பெண்ணா ஒரு தொழிலை செய்யறதுக்கு பெரிய சவால். ஆரம்ப கட்டத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒருபடி நாங்கள் மேலே எடுத்து வைக்கும் பொழுது நிறைய கேள்வி, சமூகத்துல கேள்வி, போராட்டங்கள்ல கேள்வி, நிறைய கேள்விகள் இருந்தது. அப்ப அதையும் தாண்டி நாங்கள் இந்த உற்பத்தி துறையில நாங்கள் வரும்போது கடும் சவாலை எதிர்கொள்ள வேண்டி இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னா, பெண் என்றவள் முயற்சி செய்கின்ற பொழுது அந்த பெண்ணுக்குள்ள தைரியம் சமூகத்தை எதிர்கொள்ளும் என்ற பொழுது சற்று தாழ்வாக காணப்பட்ட நிலை இருந்தது. இருப்பினும்
தற்போது பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், கணவனை இழந்தவர்கள், குடும்பங்களை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். கூடுதலாக முன்னாள் போராளிகளும் இந்த கேட்டகரிகளே அடங்குவார்கள். அந்த வகையிலே சில பெண்கள் இப்படியான ஒரு தொழில் முயற்சிகளை செய்வதற்கு பயந்து, சமுதாயத்துக்கு பயந்து, நாங்கள் இப்படி வந்தால் சமுதாயம் என்ன சொல்லுமோ என்ற ஒரு பயத்தின் அச்சத்தில் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறீர்கள். அவர்களுக்கு என்ன கூறுகிறது?
நான் என்னுடைய வைராக்கியத்தை நான் விட்டுக் கொடுக்கவில்லை. தொடர்ச்சியாக நான் முயற்சி செய்தேன். பல அவமானங்களை நான் பட்டிருக்கிறேன். சில கிண்டல் கேலிகளையும் நான் கேட்டிருக்கிறேன். என்ன இந்த காதாலையும் நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் எதையுமே நான் பொருட்படுத்தவில்லை. என்னுடைய நோக்கம் என்னுடைய தொழிலாக இருந்தது. தற்போது நான் வெளிநாடுகளுக்கு இப்ப நேரடியாக உதவி செய்ய அனுப்ப முடியாட்டியும் இன்னும் ஒரு ஊடாக நான் இந்த வெளிநாட்டுக்கு என்னுடைய பொருட்களை நான் அனுப்பி கொண்டிருக்கிறேன். பனைசார் உணவுகளை தாண்டி மூலிகை சார் உற்பத்திகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். பெரும்பாலும் அதிகமான ஆட்கள் இப்ப என்னட்ட எடுக்கினம். ஆனா எங்களுக்கு தனித்து நின்று ஒரு சவாலை எதிர்கொள்றது கடும் சவாலாகவே இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டும் பெண்கள் தைரியமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு தொழிலை செய்தால் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களோட சமூகம் ஒரு பிரச்சனையே இல்லை. மாற வேண்டும் என்று சொன்னா முதல்ல பெண்கள் மாற வேண்டும். பெண்கள் ஊடாகத்தான் நிறைய அபிவிருத்திகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நான் ஒரு பெண்ணாக குறிப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னா, மிகவும் ஆணித்தரமாகவும் தெளிவாகவும் சில முடிவுகளை நாங்கள் எடுப்போமே ஆனால் சமூகத்தில் எவ்வாறான பிரச்சனைகள் வந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய பதிலை நாங்கள் அளிக்கக்கூடியவர்களாக இருப்போம். எனவே உற்பத்தி துறையிலே பல பெண்கள் முயற்சி செய்து கொண்டு வருகிறார்கள். என்னை போன்ற சக உறவுகளும் உற்பத்தியை செய்து கொண்டு வருகிறார்கள். இருப்பினும் அவர்களுக்குரிய சவால்கள் மிகுந்த ஒரு பாதையாகவே காணப்படுகின்றது. என்னுடைய சவாலை நான் எதிர்கொண்டு இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னா என்னுடைய நம்பிக்கை, ஒரு உற்பத்தியை ஆரம்பித்து மேற்கொண்டு நாங்க செய்யறதுக்கு மிகவும் தெளிவான நம்பிக்கையும் திடகாத்திரமான மனோநிலையும் எதையுமே ஏற்றுக்கொள்ளுகின்ற தன்மையும் இருந்தால் மிகவும் வேகமாக நாங்கள் வளர்ந்து கொள்ள முடியும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
நீங்கள் கூறுங்கள், நீங்கள் எவ்வளவு விஷயங்களை கடந்து வந்திருக்கிறீர்கள். நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், அவமானங்கள் எல்லாம் இந்த சமுதாயம் உங்களுக்கு தந்திருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பெண் முயற்சியாளர் மட்டுமே. ஆனால் இப்போது
இந்த நாட்டின் முதல் சிகரமாக நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னா அவர்களுக்கு மிகவும் பலம் உள்ளவர்கள் தான் அவ்வாறான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இந்த சமூகத்தை பற்றி ஒருபோதும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய நோக்கம் சரியாக இருந்தால், எங்களோட உற்பத்திகள் திறமாக இருந்தால் நிறைய வாடிக்கையாளர்களை நாங்கள் ஈர்க்க முடியும். நேர்மையாகவும் உண்மையாகவும் எங்களோட உற்பத்தியை செய்து கொண்டு போனால் எந்தவித பயமும் இல்லை. அதனால நான்
விரும்புகிறீர்கள்.
உண்மையாகவே பெண்கள் தொழில் செய்யறன்றது மிகுந்த சவால். ஆனா பெண்கள் தொழிலை தாண்டி நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்கிறார்கள். நிறைய சவால்களை எதிர்கொள்ற நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே போராட்டங்களில் தங்களை பங்கு பெற்றிய பெண்கள் தற்போது சிலர் கணவர் இல்லாம இருக்கிறார்கள், சிலர் கணவரோட இருந்து கொண்டும் உற்பத்தியில் ஈடுபடுறார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து உண்மையாக அவர்களுக்கு இயற்கையிலேயே ஒரு துணிவு உண்டு. அதை வந்து மழுங்கடிக்கிற மாதிரி எங்களோட சமூகத்தின் நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனா சமூகம்ன்றது ஒரு பிரச்சனையே கிடையாது. சமூகம் வந்து நிறைய விடயங்களை தேவையான விடயங்கள், தேவையில்லாத விடயங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருப்பாங்க. அது எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. எங்களுடைய நோக்கம் தொழிலாக இருந்தால், எங்களோட நோக்கம் முயற்சியாக இருந்தால் தன்னம்பிக்கை ஒன்றே போதும் எங்களோட முயற்சிக்கு. அதை விட பெண் தலைமைத்துவ குடும்பம் என்று சொல்லிக்குள்ள அவர்களுக்கு இரட்டிப்பு சவால் இருக்கும். ஒரு கணவன் இருந்து கணவனுடைய வருமானத்தில் குடும்பத்தை நடத்துகின்ற பெண்கள் கணவன் இல்லாத காலத்திலே அந்த கணவனுடைய பாத்திரத்தை தாங்கள் ஏற்று, அம்மா என்ற பாத்திரம் கணவனுடைய பாத்திரம் இரண்டையும் சேர்த்து சுமக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அவர்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு சொல்றேன், தொடர்ச்சியாக நாங்கள் உற்பத்தி என்றது நாங்கள் தொடர்ச்சியாக செய்வது, சந்தைப்படுத்தல் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். இப்ப குறுகின ஒரு முதலை கொண்டு ஒரு உற்பத்தியை ஆரம்பிக்கின்றோம். பிறகு அந்த ஆரம்பிச்ச உற்பத்தியில வர லாபத்தையும் எடுத்து நாங்கள் எங்களுடைய தேவைக்கு பயன்படுத்துகின்றோம், முதலையும் எங்களுடைய தேவைக்கு பயன்படுத்துகின்றோம். அடுத்த கட்டத்துக்கு தொழில் செய்யறதுக்கு எங்களுக்கு முதல் இல்லாம போகின்றது. குறைந்த வருமானத்துல நாங்கள் எங்களோட உற்பத்தியை செய்தால் அதுக்கான லாபத்தை எடுத்து நாங்கள் எங்களோட தேவைக்கு பயன்படுத்தி எங்களோட முதலை நாங்கள் நிரந்தரமாக அந்த முதலை நாங்கள் கொண்டு செல்வோமானால் தொடர்ச்சியாக எங்களோட உற்பத்தியை கொண்டு போக முடியும். சில வேளைகளில் சில பல பிரச்சனைகள் வரும். அதையும் தாண்டி ஒரு தொழிலை தனியாகவும் ஒரு குடும்பத்தை தனியாகவும் கொண்டு செல்கின்ற போதுதான் ரயில் தண்டவாளம் போல நாங்கள் சென்றால் மட்டுமே நாங்கள் உற்பத்தியை நாங்கள் கொண்டு செல்ல முடியும். குடும்பமும் தொழிலும் ஒன்றாக இணைந்து செயற்படுத்த முடியாது. குடும்பம் வேறு, தொழில் வேறு. அது அதே போல பெண்களாக இருந்தாலும் பெண்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறார்கள். ஒரு தாயானவள் தன்னுடைய கடமை, பிள்ளைகளுக்குரிய கடமை, கணவனுக்குரிய கடமை, தனது அம்மா அப்பாக்குரிய கடமை, மாமன் மாமிக்குரிய கடமைகளை எல்லாம் செய்து பல பாத்திரங்களை ஒன்றாக இணைந்து செயற்படுகிறவள் ஒரு பெண். அவளால நிச்சயம் இந்த தொழிலை முன்னேற்றி கொண்டு செல்ல முடியும். அதே நேரம் இந்த தனியே நாங்கள் பெண் தலைமைத்துவம் குடும்பம்தானே என்று சொல்லி ஒரு தாழ்வு மனப்பான்மையை வளர்க்காம விட்டாலே எங்களுக்கு அது வெற்றிதான். நான் எங்களுடைய தமிழ் உறவுகள், அதாவது டயஸ்போரா வெளிநாட்டில் வாழுகின்ற தமிழ் உறவுகளுக்கு சில விடயங்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன். காரணம் என்னென்று சொன்னா, இங்க வந்து பெண்கள் உற்பத்தி செய்கிறார்கள், அவர்களுக்கு போதிய நிதி வளம் காணாம இருக்கின்றது, உற்பத்திக்கான நிதி வளங்கள் குறைவாக காணப்படுகின்றது. சில பேர் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு நாங்கள் உதவி செய்வோம், நீங்கள் என்ன செய்வீங்க, அப்ப அது அங்க நாங்கள் உதவி உங்களுக்கு செய்வதாக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லி அவங்களுடைய கேள்வி தொடருது. ஆனா உண்மையாகவே எங்கட மக்களை நேசிக்கிற உறவுகள் இன்னமும் வெளிநாடுகள்ல இருக்கிறார்கள். தங்களுடைய அர்ப்பணிப்பு ஊடாக நிறைய தொழிலாளர்களை தொழில் முதலீடுகளை வழங்கி வருகிறார்கள். ஆனா உரிய பெண்களுக்கு போய் சேர்வதில்லை. ஒரு சிலரை அதை பயன்படுத்துகின்றார்கள். எங்களுடைய மக்கள் எங்களுக்கான சப்போர்ட்டை தருவார்களே ஆனால் எங்கட உற்பத்திகளை வெளிநாடுகளில் கொண்டு சேர்ப்பதற்கு அவர்கள் ஒரு ஊடகமாக எங்களுக்கு கை கொடுப்பார்களே ஆனால் எங்களுடைய எதிர்காலம் நிச்சயமா ஒரு பரந்துபட்ட சர்வதேசத்துக்கு எங்களோட தொழில் வாய்ப்புகளை கொண்டு செல்ல முடியும். ஒரு சில ஆண்கள் வந்து எல்லாரையும் நான் குறிப்பிட விரும்பவில்லை. ஒரு சில ஆண்கள் இந்த பெண்களை வந்து சில பேர் தவறான வழிக்கு கொண்டு செல்கிற நோக்கம் காணப்படுகின்றது. காரணம், யுத்தத்தால வலுவிழந்து இருக்கிற பெண்கள் வருமானத்தை ஈட்ட முடியாத சூழ்நிலையில் காணப்படுகின்றார்கள். இருப்பினும் தொழிலை முயற்சி செய்கின்றார்கள். இப்படியானவர்களுடைய கருத்து அவர்களை திருப்பவும் மனத்தை வேதனைப்படுத்தி அவர்கள் திருப்பவும் முடக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே எனது தாழ்மையான வேண்டுகோளை நான் ஒன்று விடுக்கிறேன். பெண்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய தன்னம்பிக்கையில தான் அந்த தொழிலை முயற்சி செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பளித்து ஒரு ஊடகமாக செயற்பட்டால் எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள் முன்னேறுவதற்கு சிறந்த வாய்ப்பாக அமையும்.
அக்கா, நீங்கள் இப்போது கூறுங்கள், எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுக்கு உங்களிடம் என்னென்ன ப்ராடக்டுகள் இருக்கிறது, என்னுடைய உற்பத்தி பொருட்கள் என்னென்ன இருக்கின்றன, அதை எப்படி அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம், உங்களுடைய பொருட்கள் எவ்வளவு காலத்துக்கு பாவிக்கலாம், அதனுடைய நன்மைத்தன்மைகள் உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு அதனுடைய நன்மைத்தன்மைகளையும் இந்த இடத்தில் கூறுங்கள்.
நான் வந்து பனைசார் உணவு உற்பத்தியெல்லாம் அது அதிகமாக செய்து வாரேன். எங்களுடைய உற்பத்திகள் வந்து குறைந்தது ஒரு வருடத்துக்கு மேலாக எங்களுடைய பொருட்கள் பாவிக்க முடியும். அதனால தான் கூடுதலாக வெளிநாடுகளுக்கு நாங்கள் அனுப்பி கொண்டு வாரோம். பனைசார் உணவு உற்பத்தி என்று கூறுகின்ற போது ஒடியல் மா, புழுக்கொடியல் மா, புழுக்கொடியல் வந்து நாங்கள் சீவல் ஒடியல் அதையும் நாங்கள் அனுப்புகிறோம். ஏனென்றால் அதை ஈஸியாக நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். தொழிலுக்கு செல்கிறார்கள், செல்லுகின்ற பொழுது அதை கொண்டு அதை சாப்பிட்டு கொண்டு போகலாம். ஆனால் அது வந்து நிறைய நார்ச்சத்து இருக்கிறதால உடம்புக்கு எந்த ஒரு தீங்கையும் விளைவிக்காத பொருள். அதே போல பனம் கற்கண்டு, பனம் பானி, பனம் பினாட்டு, இது வந்து நாங்கள் பனம் கற்கண்டு இதை நாங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறோம். வெளிநாட்டில் உள்ள உற்பத்தியாளர்கள் எங்களுக்கு ஆர்டர் தந்து அவர்களை லேபிளும் போத்திலும் தந்து அவர்களுக்கு நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம். தற்போது நாங்கள் இப்படியான ஒரு வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் நாங்கள் நேரடியாகவே ஏற்றுமதி செய்வதற்கான உரிய ஆட்கள் எங்களுக்கு இதுவரையும் கிடைக்கவில்லை. எங்களுக்கு அவ்வாறு கிடைக்கும் பட்சத்தில், அவர்கள் எங்களுக்கு வழிநடத்தும் பட்சத்தில் நாங்கள் எதிர்காலத்தில் நாங்கள் நேரடியாக பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு முயற்சி செய்கிறோம்.
இப்போ தற்போது உங்களுக்கு யாரும் இப்போ தனிப்பட்ட ரீதியில புலம்பெயர் உறவுகள் தனிப்பட்ட ரீதியில எங்களுக்கு வந்து மிளகாத்தூள் வேணும் அல்லது சர்க்கரை இந்த இப்போ நீங்க சொல்ற மாதிரி இது இந்த உற்பத்திகள் ஏதாவது வேணும்னு சொல்லி சொன்னா உங்களை எப்படி அவர்கள் தொடர்பு கொள்றது அல்லது அவர்களுக்கு எப்படி அந்த சாமானை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பொருட்களை?
இவ்வாறான பொருட்கள் உங்களுக்கு தேவை ஏற்படின் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ள முடியும். என்னுடைய
இலக்க நாங்கள் இதில் போடுறோம், போடலாமா?
இலக்கம் உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல போட்டிருப்பேன்னா நீங்க தொடர்பு கொள்ள முடியும். நாங்கள் குறைந்தபட்சம் நான் மாதம் மாதம் நாங்கள் எவ்வளவு பொருள் தர வேணுமென்றதை நீங்க நேரடியாக என்னோட தொடர்பு கொண்டு கதைத்தால் அதற்கான ஒழுங்குகளை நாங்கள் செய்து தருவோம்.
உங்களிடம் அந்த குறிப்பாக அந்த அதாவது சரக்கு தூள்கள் இருக்கு தானே, அந்த அதாவது குழந்தை பிள்ளைகள் பிறந்த குழந்தை அந்த அவையல் பார்க்கக்கூடிய அவையல் பாவிக்கக்கூடியமான உற்பத்திகள் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறீர்களா நீங்கள்?
ஓ, நான் சிறுவர்களுக்கும் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றது பூப்படைந்த பெண்களுக்கான சரக்குத்தூள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சிறந்த முறையிலே நாங்கள் செய்து வழங்குகிறோம். எந்த ஒரு கெமிக்கல் நாங்கள் பயன்படுத்தாமல் அந்த உற்பத்தியை எங்களுடைய எல்லா பொருளுமே நாங்கள் எந்த ஒரு கெமிக்கலும் நாங்கள் பாவிப்பதில்லை. சிறந்த முறையில சிறந்த உற்பத்தியாகத்தான் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கோம்.
கர்ப்பிணி தாய்மார்களுக்கான உற்பத்திகளை நீங்கள் எவ்வளவு காலத்துக்குள் உங்களிடம் ஆர்டர் தந்தால் அனுப்ப முடியும் வெளிநாடு உறவுகளுக்கு?
எங்களுக்கு அவர்கள் வந்து குறிப்பிடுற தொகை ஒரு 10 கிலோ 15 கிலோன்னு சொன்னால் நாங்கள் 3 நாளில் நாங்கள் அனுப்பிடுவோம். இப்போ அதிகமாக 100 கிலோவுக்கு மேலே என்று சொன்னால் குறைஞ்சது எங்களுக்கு 5 நாள் தேவை. நாங்கள் அதை தனிப்பட்ட இருந்தால் 3 நாளில் நாங்கள் அனுப்பிடுவோம்.
இல்லை இல்லை, தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொரு குடும்பங்களுக்கு அவைகளுக்கு எத்தனை நாள் போய் சேரும்?
அவைகளுக்கு சில நேரம் 5 நாள் ஆகும், சில விட 7 நாள் ஆகும்.
மேபி 1 வீக், ஒரு கிழமை.
அவ ஒரு கிழமையில உரியவர்களுக்கு பொருள் கொண்டு சேர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உங்களுடைய ப்ராடக்டுகளை பார்ப்போமா நாங்கள்?
பார்ப்போம். இந்த உடல்ல உள்ள அஜீரணங்களை குறைக்கிற தன்மை எங்களை இந்த வேப்பம்பூவில் காணப்படுது. இதை வந்து 1.5 வருடத்துக்கு மேலாக சிறந்த பொதியிடல் மூலம் நாங்கள் பாதுகாத்து கொண்டு வரோம். இதுவும் கொஞ்சம் எங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்குது, நிறைய ஓர்டர் இருக்குது. நாங்கள் அதே நேரம் வேப்பம்பூவையும் வாடிக்கையாளர்கிட்ட பெற்றுக்கொள்கிறோம். 1 கிலோ 800 ரூபாய்க்கு நாங்கள் இப்போ பெற்றுக்கொள்கிறோம். எதிர்வரும் காலங்களில் என்ன மாதிரி என்று சந்தைப்படுத்தல் சந்தை விலை எப்படி போகுதுன்னு தெரியாது. இப்போ இது எங்களோட புழுக்கொடியல் மா. இதில் நாங்கள் அவித்த ஒடியல் மா என்று குறிப்பிட்டிருக்கிறோம். இது வந்து நாங்கள் சுத்தமாக தான் தயார்படுத்தி வழங்குகிறோம். இது வந்து குறைந்தது நாங்களோட பொதியிடல் 2 வருடங்களுக்கு குறையாம இருக்கும், அதை பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து ஒடியல் மா. நாங்கள் நேரடியாக ஒடியலை காய வச்சு அதை பவுடர் ஆக்குறோம். இது ஒடியல் மா. அடுத்தது பெரும்பாலும் எங்களுடைய உற்பத்திகள் ஒரு வருட காலத்துக்கு மேலாக எங்களோட உற்பத்திகள் எந்தவித பழுதும் இல்லாமல் இருக்கும்.
சொல்லிவிடுங்க நிறைய.
நாங்கள் அருண் கோசா சிறுவர்களுக்காக நாங்கள் தயார்படுத்தியிருக்கிறோம். இதில் வந்து என்ன அனுகூலம் இருக்குதுன்னு சொன்னால் சிறுவர்கள் இதை உட்கொள்ள முடியும். அப்போ இந்த சில நேரங்களில் அந்த மலச்சிக்கலை ஏற்படுத்துகிற தன்மை சத்துமாக்கள்ல கூட காணப்படுது. எங்களுடைய உற்பத்தியில வந்து நாங்கள் ஒடியல் நாங்கள் கலக்கிறதால அந்த மலச்சிக்கலை வந்து இலகுல நாங்கள் நீக்கிக் கொள்றதுக்கான சகல ஏற்பாடுகளை நாங்கள் இதுக்கு செய்து வச்சிருக்கிறோம். அதனால தரமாக இது சிறுவர்களுக்காகவே நாங்கள் உற்பத்தி செய்தது. இது எங்களுக்கு அதிகமாக இப்போ விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இது வேப்பம்பூ. வேப்பம்பூ எடுத்து நாங்கள் இதில் வடகம் செய்கிறோம். இதுவும் வந்து அதிகமாக இப்போ சுகர் உள்ளாக்கள், கொலஸ்ட்ரால் சுகர் உள்ளாக்களுக்கு இது மூல ஆதாரமாக அமைகின்றது. இயற்கை முறையிலேயே நாங்கள் செய்கிறோம். ஆனால் அதனால் அந்த இது வந்து வேப்பம்பு வடகம். இது வந்து கொலஸ்ட்ரால் சுகரை குறைக்கும். அந்த நாங்கள் 800 ரூபாய்க்கு ஒரு ஆக்கள்கிட்டேருந்து பெற்றுக்கொள்கிறோம் ஒடியல் இந்த வேப்பம்பு. யாழ்ப்பாண கறித்தூள். யாழ்ப்பாண கறித்தூள் வந்து எங்களோட யாழ்ப்பாண முறைப்படி நாங்கள் இதை செயற்படுத்தி இருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் எங்களோட நம்பரில் தொடர்பு கொண்டு இந்த பொதியை பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் சிறந்த முறையில் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அடுத்தது
வடை மசாலா.
இது வந்து மசாலா தூள். இது அதிகமாக கர்ப்பிணி பெண்கள், குழந்தை பெற்றவர்கள், சிறுவர்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இது வந்து பெரிய அளவில் உரைப்பு காணப்படாது. ஆனால் சிறந்த ஒரு பிரயோசனமாக இருக்குது. தட்டவடை. தட்டவடை வந்து நாங்கள் கேட்கிறவர்களுக்கு நாங்கள் இதை பொதியிட்டு செய்து கொடுப்போம். இது நாங்கள் எங்களுடைய உற்பத்தி, நாங்களே செய்து இதை வழங்கி வரோம். அடுத்தது ஒடியல். கொஞ்சம் ஸ்டெப் பண்ணுங்க வாரம். வந்து ஒடியல் சீவல் சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் பெரியாக்களாக இருந்தாலும் இது வந்து இலகுவாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற வகையில் நாங்கள் சீவித்தான் இதை நாங்கள் பேக் பண்ணுறோம். இது அதிகமாக வெளிநாட்டு ஆக்கள் இப்போ பெற்றுக்கொள்ளினோம். உங்களுக்கு தேவையாண்டா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள முடியும். வந்து மோர் மிளகாய். மோர் மிளகாய் தேவையானாக்கள் தயிர் போட்டு நாங்கள் ஸ்பெஷலாக செய்கிறது. தயிர் கலந்து தான் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு தேவையாண்டா நீங்கள் எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். மற்றது இது வந்து கட்டத்தூள். இலகுவாக சம்பளம் இடிக்க கஷ்டப்படுறாக்களுக்கு இந்த தூளை போட்டு சம்பளை உடனடி ரெடிமேட்டாக தயார்படுத்தி கொள்ள முடியும். இதுக்கு பண்ணணுமா? இப்போ வந்து வெளிநாட்டுக்கு நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களோட பேக்கிங். இதை வந்து நாங்கள் எங்களோட உற்பத்தி முழுவதுமே நாங்கள்லாம் செயற்படுத்துகிறோம். ஆனால் வெளியூர் நாடுகளில் அவர்கள் தங்களுடைய லேபிளை போட்டு தான் அங்கே விற்பனை செய்து கொண்டு வருகிறோம். தற்போது நாங்கள் இப்படியான உற்பத்திகளை செய்து அனுப்பி கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் நாங்கள் எங்களுடைய பேரில் நேரடியாக அனுப்புறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
இது வந்து நாங்கள் புதுசாக இப்போ சின்ன பிள்ளைகளுக்காக இந்த சிப்ஸை நாங்கள் செய்து கொண்டு வரோம். சிறுவர்களுக்கு இது உகந்ததாக இருக்கும். சிறுவர்களுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
என்ன பேர்?
இது வந்து ஒடியல்ல சிப்ஸ் தான். நாங்கள் சீனி பானி காய்ச்சி அதை வந்து சின்ன பிள்ளைகளுக்காக தயார்படுத்துகிறோம். இது வந்து பனம் பினாட்டு உள்ளுக்கு நாங்கள் எங்களோட பேக்கிங் போட்டிருக்கிறோம். இதில் வந்து வெளிநாட்டில் உள்ளவே தங்களோட பேக்கிங்கை போட்டு சந்தைப்படுத்தினோம் வெளிநாடுகளில். அதே போல தான் இது சீவல் ஒடியல். அவர்களே லேபிளை எங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். அவர்களுடைய லேபிளை நாங்கள் இந்த உற்பத்தியை நாங்கள் அவர்களுக்கு வழங்கி வரோம்.
பனம் கற்கண்டு. பனங்கற்கண்டு இப்போ எங்களோட சந்தையில் சரியான டிமாண்டாக போய் கொண்டிருக்குது. நாங்கள் இதை எடுத்து பேக் பண்ணுவோம். அவைகள் போத்தில் லேபிள் எல்லாம் அவை தான் எங்களுக்கு அனுப்பி வைக்கணும். அவர்களுக்கான உரியதை நாங்கள் செய்து அனுப்பி கொண்டிருக்கிறோம். இது வந்து பனஞ்சக்கரை. பனஞ்சக்கரையை பவுடராக்கி நாங்கள் போட்டில் பண்ணி அனுப்புகிறோம். இது வந்து பனம் பினாட்டு. அதில் வந்து அதை கொஞ்சம் கட் பண்ணுவோம். ஸ்பெஷலாக நாங்கள் செய்கிறது பானி பினாட்டு. இந்த பினாட்டை காய வச்சு எடுத்து அதில் மிளகு தூள், மிளகு, பழப்புளி அதோட அடிஷனலாக நாங்கள் ஆட் பண்ணுறோம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் பானி பினாட்டை நாங்கள் செய்து வரோம். இதிலும் வந்து வெளிநாடுகளில் இந்த உற்பத்தியால் சந்தைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய லேபிளில் நாங்கள் சந்தைப்படுத்துகிறோம். இவ்வாறான பொருட்கள் எங்களிடம் உள்ளது. எனது நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆவலாக இருந்தால் எங்களுடைய நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் சுகாதார முறைப்படி சகலத்தையும் பொதியிட்டு உங்களுக்கு அனுப்பி வைப்போம். மேலும் வேறு உற்பத்திகளும் தேவை இருப்பின் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அதுக்கான வழிகாட்டலை நீங்கள் எங்களுக்கு தரும் பட்சத்தில் நாங்கள் இதை உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். அடுத்ததான் நான் இறுதியாக உங்களை கொண்டு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் வந்து இப்போ முயற்சி வட மாகாணத்தின் முயற்சியாளர் சங்கம் ஒன்றை நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து பல வகையான பெண்கள் அதில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு சிறு சிறு உற்பத்தி செய்வார பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க ஆரம்ப கட்ட நிலைமையில வந்து இருந்து வளர்ந்து வர பெண்கள். ஆனால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத அந்த வங்கிகளில முதலீட்டை பெற்றுக்கொள்றது, வங்கி லோன் பெற்றுக்கொள்றது மிகவும் சிரமப்படுறாங்க. உங்களுக்கு டயஸ்போராக்களுக்கு உண்மையாகவே இந்த பெண் முயற்சியாளர்களுக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமெனில் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் நேரடியாக அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம். அவர்களுக்கான முதலீட்டு வசதிகளை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுமெனில் எங்களூடாக நீங்கள் அவர்களுக்கு வழங்கலாம். அல்ல அவர்களை நாங்கள் நேரடியாகவும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தவும் தயாராக இருக்கிறோம். எதுவாக இருப்பினும் நேரடியாகவே எங்களோட தொடர்பு கொண்டு எந்த ஒரு மீடியேட்டரும் இல்லாமல் நீங்கள் நேரடியாக எங்களோட தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் சரியான தகவலை உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம்.
சின்ன சிஸ்டர்.
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் குறிப்பிட்டது போல இந்த தொழிற்சாலை என்று தான் சொல்லணும். அவ ஒரு இளம் முயற்சியாளர், நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிறார். நிறைய கஷ்டப்பட்டு நிறைய அவமானங்களுக்கு பிறகுதான் இந்த ஒரு இப்பதான் இந்த கம்பெனி ஸ்டார்ட் ஆகி கொண்டிருக்குது. எல்லாமே திருத்த வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவாவுக்கு ஒரு அவ என்ன சொல்றது, ஒரு சிங்கப்பெண் என்று தான் சொல்ல வேணும். அந்த வகையிலே நாங்கள் இந்த இடம் பார்க்க போனால் உறவுகள், எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் உங்களுக்கு என்ன விதமான பொருட்கள் தேவை என்று சொன்னாலும் நாங்கள் இந்த மேலே வந்து இந்த நம்பரை கொடுப்போம். என்னுடைய நம்பரும் அதில் கொடுக்குறேன், அவருடைய நம்பரும் இதில் போடுறேன். கட்டாயம் நீங்கள் தேவை ஏற்படும் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய புலத்தில் இருக்கிறவர்களை, தளத்தில் இருக்கிறவர்களை, புலத்தில் இருக்கிறவர்கள் தூக்கி முன்னேற்றி விடுங்கள், விடுவீங்கள் என்ற நம்பிக்கையில் இந்த காணொலியை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.